வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. ஜோதிடத்தை அறிவியலாக தர வேண்டும் என்று கடந்த 5 ஆண்டுகளாக நான் 1800 பதிவுகள் பதிவிட்டதை உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ஜோதிட அன்பர்களும் அன்பிகளும் அது அப்படியே நடந்துள்ளது என்று லட்சக்கணக்கான கமெண்ட்டுகள் வந்துள்ளது. நீங்கள் சொன்ன தேதியில் தான் பணவரவு வருகிறது, நீங்கள் சொன்ன தேதியில் சந்திராஷ்ட நாட்களில் தான் அசிங்கம் அவமானம் வருகிறது, ஆபத்தில் வருகிறது என்று கூறியுள்ளார்கள். நீங்கள் தான் astrology god என்றும் கூறியுள்ளார்கள். நாங்கள் உங்களை கடவுள் என்று சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பவில்லை என்று வேற்று மதத்தினரும் கூறியுள்ளார்கள். இந்த ஜோதிடத்தை அறிவியலாக நான் தந்ததால் வந்த கமெண்ட் அது, எனக்காக வந்த கமெண்ட் அல்ல என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதே ஜோதிடத்தை நான் மீண்டும் அறிவியலாக்க வேண்டும் என்பதற்காகவே ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் உருவாக்கியிருக்கிறேன். அந்த ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலய ட்ரஸ்ட்டு வாயிலாக ஜோதிடத்தை அறிவியலாக உருவாக்க நான் யூனிவர்சிட்டி அமைக்கப் போகிறேன். அந்த யூனிவர்சிட்டிக்கு பெயர் தான் ஸ்ரீ மகாமேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட். அதற்கு நன்கொடை வழங்க விரும்புபவர்கள் தாராளமாக நன்கொடை வழங்குங்கள், பணமாகவோ பொருளாகவோ. அதனுடைய வங்கி கணக்கு அக்கௌண்ட் நம்பர் அபவுட் மீயில் இருக்கிறது, அதை பார்த்து நீங்கள் அனுப்பலாம். நம் அலுவலகத்தை தொலைபேசி செய்தும் நீங்கள் அந்த அக்கௌண்ட் வங்கி கணக்கை வாங்கிக் கொள்ளலாம். நன்றி, வணக்கம். உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள். பிறகு இந்த மாதம் ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு பெண் மூலமாக பெண் தன்மை அல்லது பெண் தன்மையான ஆண் மூலமாக குடும்பத்துக்கு தேவையான பண வரவு வருது. தாயின் உடல் நலத்துக்காக கொஞ்சம் ஒரு தொகை செலவிட வேண்டியது இருக்கும். பிள்ளைகளோட உடல் நலத்துக்காகவும் கொஞ்சம் ஒரு தொகை செலவிட வேண்டியது இருக்கும். மொத்தத்தில் இந்த மாதத்தில் வண்டி வாகன விபத்துக்கள் உண்டு, எச்சரிக்கையாக இருக்கணும். அதுவும் காலர் போனு ஷோல்டர் போனு தான் ஃப்ராக்சர் ஆகும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது காது மூக்கு தொண்டை பிரச்சனையில் இளைய சகோதரன் சகோதரியோடு நீங்கள் முயற்சியின் மூலமாக சில வெற்றிகள் பல வெற்றிகள் பெறுவதற்கு அதிகாரம் உண்டு. அது சிலதா பலதான்றது அடிப்படை ஜாதக யோகத்தை வச்சு பார்த்துக்கணும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிலே. நான் தற்போது சோபகிருத வருடம் மார்கழி மாதம் கன்னியா ராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலனை கூற உள்ளேன். காலம் 16 டிசம்பர் 2023 முதல் 14 ஜனவரி 2024 வரை. வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே. நான் பல முறை ராசி பலன்களை பற்றிய தெளிவுரை தந்தும் சிலர் லக்னத்திற்காக ராசி பலன்களை பார்க்க வேண்டுமா அல்லது ராசிக்காக பார்க்க வேண்டுமா என்று கேட்கிறார்கள். நீங்கள் உங்கள் அடிப்படை ஜனன ஜாதகத்திலே தற்போது அதிர்ஷ்ட திசைகள் புத்திகள், அந்தரங்கள், சூட்சுமங்கள் நடந்தால் அதை பிரதிபலிப்பதுதான் ராசி பலன். அதுதான் தின ராசி பலன், வார ராசி பலன், மாத ராசி பலன், வருட ராசி பலன், குரு பெயர்ச்சி பலன், சனி பெயர்ச்சி பலன், ராகுகேது பெயர்ச்சி பலனே தவிர நீங்கள் லக்னத்திற்கு பார்ப்பதால் மட்டும் யோகம் வராது, ராசிக்காக பார்ப்பதால் மட்டுமே யோகம் வராது. உங்கள் அடிப்படை ஜாதகம் என்னும் சட்டியிலே ஏதாவது யோகம் இருந்து அந்த யோக திசைகள் நடந்தால் ராசி பலனில் நீங்கள் யோகத்தை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். என்ன கன்னிராசி நண்பர்களே, எல்லாரும் சொல்லியிருப்பாங்க 6ல் சனி இருக்குது, 6ல் சனி இருந்தால் என்ன நடக்கும்? கூரையை பிச்சுட்டு கொட்டுமா? கடன் வாங்கி வந்து வண்டியை ஓட்டி வாழ்க்கை வசதிகளை மேம்படுத்திக்கணும். அதுக்கு அடிப்படை ஜனன ஜாதகத்தில் அந்த யோகம் இருக்குதான்னு பார்த்தோம், அதை கொண்டாந்து காட்டுங்க சொல்கிறோம். இல்லைன்னா இப்போ பலனை மட்டும் கேளுங்க. இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே மனசஞ்சலத்தில் ஆரம்பிக்குதுங்க. ஆரம்பித்து 2 நாள் கழித்து 9ன்ற தொகை, 4ன்ற தொகை, 3ன்ற தொகை வருது, ரைட். பிறகு இந்த மாதம் ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு பெண் மூலமாக பெண் தன்மை அல்லது பெண் தன்மையான ஆண் மூலமாக குடும்பத்துக்கு தேவையான பண வரவு வருது. தைரியம் மட்டும் பயங்கரமாக இருக்குது. உச்சி மீது வானிடிந்து வீடுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை என்பதில்லையே, அச்சம் என்பதில்லை என்ற மாதிரி தைரியம் இருக்குது. அது புருஷ லட்சணம். அதனால் இந்த மாதம் காப்பாற்றப்படுது. அடுத்தபடியாக இந்த மாசத்தம் ஆரம்பமே பலவிதமான நூதனமான நுட்பமான நுண்ணறிவான திட்டங்களை தீட்டி வெற்றி பெறுகிறீர்கள். உங்கள் வியாபாரத்துறையில் உங்கள் வாழ்க்கையின் சேமிப்பை உருவாக்குகிறீர்கள். இந்த மாதம் தான் சேமிக்கணும்னு நினைக்கிறீங்க. தாயின் உடல் நலத்துக்காக கொஞ்சம் ஒரு தொகை செலவிட வேண்டியது இருக்கும். பிள்ளைகளோட உடல் நலத்துக்காகவும் கொஞ்சம் ஒரு தொகை செலவிட வேண்டியது இருக்கும். கடன் பெற வேண்டியிருக்கும். பெருங்கொண்ட கடன் பெறுவீர்கள் லட்சக்கணக்கில். குறைந்தது 8 லட்சமாவது கடன் வாங்கணும். அதுக்கான அடித்தளம் இந்த மாதம் போடப்படும். காது மூக்கு தொண்டையில் சில பேருக்கு ப்ராப்ளம் இருந்தால் இந்த நேரத்தில் அறுவை சிகிச்சை பண்ணணும்னு டாக்டர் சொல்லுவார். பண்ணிக்கிட்டால் நல்லது. மொத்தத்தில் இந்த மாதத்தில் வண்டி வாகன விபத்துக்கள் உண்டு, எச்சரிக்கையாக இருக்கணும். அதுவும் காலர் போனு ஷோல்டர் போனு தான் ஃப்ராக்சர் ஆகும். பிறகு முத்தான 4 பலன்கள் நோட் பண்ணுங்கள். 5 செப்டம்பர் 2023 to 31 December 2023 இந்த காலகட்டம் என்பது உங்களுக்கு ஒரு பொற்கால கட்டம். அந்த 5 செப்டம்பருக்கு முன்னாடி உங்கள் பொண்டாட்டி நகை தாலி எல்லாம் அடமான கடைக்கு போச்சு. 5 செப்டம்பருக்கு அப்புறம் தான் ஒவ்வொன்றா மூட்டிக்கிட்டு இருக்கீங்க. 31 டிசம்பர் 23க்குள்ளே எந்த அளவுக்கு மூட்ட முடியுமோ மூட்டிடுவீங்க. இது முடிஞ்சதுக்கு அப்புறமா 16 நவம்பர் 2023 to 28 December 2023 வரையிலும் உங்களுக்கு காது மூக்கு தொண்டை பிரச்சனை வரும், அறுவை சிகிச்சை வரும். இளைய சகோதரனை பகைவனாவான், இளைய சகோதரியை பகைவியாவாள். அடிதடி கலாட்டா கச்சரா இதெல்லாம் ஏற்படுத்தி கொண்டு நீங்கள் இப்போ யாராவது செஞ்சிடலாம், உங்களை யாராவது செய்யலாம். அதுக்கு அடுத்தபடியாக 28 டிசம்பர் 2023 5 பிப்ரவரி 2024 வரலும் சொத்து கைவிட்டு போயிடுமோ போய்விடுமோ போயிடுமோ, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போய் அதுக்காக நமக்கு வந்து ஏதாவது செலவு பண்ண வேண்டியது ரொம்ப பயந்து பயந்தே போவீங்க.
அப்புறம் 26 டிசம்பர் 23 18 ஜனவரி 24 வரலும் ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி. முயற்சியின் மூலமாக சில வெற்றிகள், பல வெற்றிகள் பெறுவதற்கு அதிகாரம் உண்டு. அது சிலதா பலதான்றது அடிப்படை ஜாதக யோகத்தை வச்சு பார்த்துக்கணும். பிறகு 29 டிசம்பர் 23 8 ஜனவரி 24 வரையிலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் உங்களுடைய மனம், புத்தி, மெயினாக புத்தி வேலை செய்யாத போகக்கூடிய சூழ்நிலை. அதுக்கு அடுத்தபடியாக 31 டிசம்பருக்கு மேலே தான் ஷேர் பிஸ்னஸ் பண்ணணும். பண்ணால் லாஸ் இல்லாமல் இருக்கும். அதுக்கு முன்னாடி பண்ணால் லாஸ் வந்துடும். பிறகு இந்த பதிவின் கடைசியில் பணவரும் நாட்களும் சந்திராஷ்டம நாட்களும் உங்கள் நலன் கருதி நான் வந்து கடந்த 5 ஆண்டுகளுக்கு மேல் 6 ஆண்டுகளுக்கு மேல் தருகிறேன். அதை எடுத்துக்கொண்டு நீங்கள் மட்டும் அனுபவிக்காமல் பிற கன்னியாராசி அன்பர்கள் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை சேரும் என்று கூறி, மொத்தத்தில் இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுது உங்களுக்கு மனசஞ்சலத்தை கொடுத்து ஆரம்பித்ததுக்கு 2 நாள் கழித்து 9 என்ற தொகை, 4 என்ற தொகை, 3 என்ற தொகை பணம் கையில் வந்து கிடைக்கப்பெறுகிறது. எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது காது மூக்கு தொண்டை பிரச்சனையில் இளைய சகோதரன் சகோதரியோடு நீங்கள் மற்போர் செய்வதற்கு, மற்போர்னாக உடல் போர், சண்டை, வாய்ப்போர் செய்வதற்கு 100% அதிகாரம் உள்ள மாதமாக இருக்கிறது என்று கூறி நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 கூடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது.
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothidasathgurujimehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 044237607772. Contact 9952959962, 98409 57612. Website www.srimehru.org.